இசையா பாடலா இந்த கோணத்துல சர்ச்சை போயிட்டு இருக்கு. இது யாரால உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, கவிஞர் வைரமுத்து அவர்கள். பாட்டு தான் பெருசு, அந்த பாட்டுக்கு மெருகூட்டுறதுக்கு தான் வந்து இசை இசைக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை உள்ளார வலியுறுத்த விரும்புறாரு அப்படிங்கிறத அவர் சொல்ற மாதிரியே அந்த கருத்து உண்மையானதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. எப்படி அது இளையராஜா அவர்கள் டியூன் போட்ட பிறகுதான் அந்த கவிஞர் வைரமுத்து அவர்கள் இந்த பாடல் வரிகளை கொடுக்கிறார். இந்த டியூன், இந்த சிச்சுவேஷன், இந்த மாதிரியான ஒரு சூழல், இந்த பாடல்களை உருவாக்குறதுக்கு அந்த இசை தான் மூல காரணமாக. இசை தான் இங்க வந்து வார்த்தைகளே தேவை கிடையாது. ஒரு சோகத்தை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சோக ராகம், ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு மகிழ்ச்சி கலந்த ராகம். ஒரு கவிஞர் வைரமுத்து அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற கேள்விக்கு அவசியமே இல்லை. அவருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவர் ஏன் இத சர்ச்சையாக்குறாரு, இவர் ஏன் இந்த மாதிரி வந்து பேசுறாரு அப்படின்னாக்க அவரோட சூழல். இசையா பாடலா இந்த கோணத்துல வலைத்தளங்கள்ல ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. இது யாரால உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, கவிஞர் வைரமுத்து அவர்கள் இப்போ பேசிய ஒரு காணொளியில தான் அந்த கருத்தை அவர் வச்சிருக்கிறார். அதை ஒரு வாத பொருளாக்கி விட்டுட்டார். அவர் வந்து சொல்ல வர்றாரு அப்படின்னாக்க, பாட்டு தான் பெருசு, அந்த பாட்டுக்கு மெருகூட்டுறதுக்கு தான் வந்து இசை இசைக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை உள்ளார வலியுறுத்த விரும்புறாரு அப்படிங்கிறத அவர் பேசுற அந்த கோணங்கள்ல இருந்து நம்ம புரிய முடியுது. சரி, அவர் சொல்ற மாதிரியே அந்த கருத்து உண்மையானதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. எப்படி அது இல்லை அப்படின்னா, இப்போ இளையராஜா அவர்கள் டியூன் போட்ட பிறகுதான் அந்த கவிஞர் வைரமுத்து அவர்கள் இந்த பாடல் வரிகளை கொடுக்கிறார்.
இந்த டியூன், இந்த சிச்சுவேஷன், இந்த மாதிரியான ஒரு சூழல் அப்படிங்கிறதெல்லாம் சொன்ன பிறகுதான் அதுக்கு தகுந்த ஒரு வார்த்தைகளை இவர் எடுத்து கொடுத்து கொடுக்கிறாரு. இப்போ இங்க வந்து இசை அப்படிங்கிறது எப்படி ஆகுது அப்படின்னாக்கா, ஒரு நார், அந்த நாரால் கட்டப்படுகின்ற ஒரு பூமாலை போன்றுதான் இங்க வந்து ஒரு பாட்டு உருவாகுது. இசையோடு கலந்த அந்த பாட்டு உருவாகுது. அதாவது பூக்களை அலங்காரம் பண்ணலாம், நாரால கட்டப்படலை அப்படின்னாக்கா அது வந்து மண்ணில் நம்ம வந்து வைக்கலாம் அது. ஆனா மாலையா எடுத்தாச்சு அப்படின்னாக்கா எப்படி வேணாலும் அசைக்கலாம், அது உதிர்ந்து போகாது. மாலையாக அதை கட்டி விட்டால், நாரை வச்சு ஒரு மாலையாக தொடுத்து விட்டால் அது வந்து உதிர்ந்து போகாது. அது வந்து இறுக்கமாக அந்த ஒரு வடிவம் அது உறுதிப்பட்டு நிற்கும். ஆனா நம்ம கோலம் போட்ட மாதிரி பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணணும் அப்படின்னாக்கா அது உறுதிப்பட்டு இருக்காது. அப்ப இசையோடு கலந்த அந்த வரி வடிவம் வந்து உறுதிப்பட்ட நிலையில மக்கள் மனசுல என்றென்றைக்கும் இருக்கும். இப்போ இந்த பாடல்களை உருவாக்குறதுக்கு அந்த இசை தான் மூல காரணமாகுது. இசை தான், இசையே பல கருத்தை சொல்லிடுது. ஏன்னா அங்க வார்த்தைகளே அவசியம் இல்லை. ஒரு என்ன ராகம் அப்படிங்கிறத வச்சு அது என்ன சூழலுக்கு ஏற்றது அப்படிங்கிறத மனிதன் தரம் பிரிக்கிறான். இங்க வந்து வார்த்தைகளே தேவை கிடையாது. ஒரு சோகத்தை வெளிப்படுத்துறதுக்கு சோக ராகம், ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு மகிழ்ச்சி கலந்த ராகம், ஒரு காதல் களி ஆட்டத்தை வந்து இது பண்றதுக்கு வந்து அதுக்கான ஒரு ராகம். இப்படி சொல்லிக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்ப இந்த விஷயங்கள்லாம் கவிஞர் வைரமுத்து அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற கேள்விக்கு அவசியமே இல்லை. அவருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவர் ஏன் இதை சர்ச்சையாக்குறாரு, இவர் ஏன் இந்த மாதிரி வந்து பேசுறாரு அப்படின்னாக்க, அவரோட சூழல், அவர் வந்து இந்த சினிமா கம்பெனிக்கு விளம்பரத்திற்காக வேண்டி அதை பேசியிருக்கிறார். அந்த விளம்பரத்திற்காக வேண்டி அவர் பேசியிருக்கிறாருங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு அதுல சில விஷயங்களை அவர் சொல்றாரு. நான் அதை இங்க குறிப்பிட விரும்புறேன். என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, இந்த பேச்சுக்களை கேட்டுட்டு, இந்த பேச்சுக்களை கேட்ட பிறகு ஒரு இலங்கை தமிழர், ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள்ல ஆஸ்திரேலியாவில வாழக்கூடிய இலங்கை தமிழரானவர் வந்து எனக்கு அந்த நட்புல இருக்கக்கூடியவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். இது வெற்றி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். இது பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அப்போ இவருடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, வெளிநாடு வாழ் தமிழர்கள் இந்த சினிமாவை அவங்க எதிர்பார்க்கணும், அவங்க இதை பார்க்கணும்.
பார்க்கறதன் மூலமாக இந்த சினிமா உருவாக்கமானது வெற்றி அடையணும், வியாபார ரீதியாக வெற்றி அடையணும். அதுதான் இவர்களுடைய நோக்கம். எப்படின்னா, இப்போ இந்த சினிமா தயாரிக்கிறவங்க வந்து வெறும் தமிழ்நாட்டில் விநியோகம் பண்ணி பண்றதுக்கு மட்டும் தயாரிக்கிறது இல்லை, உலக அளாவிய நிலையில உள்ள வாழக்கூடிய தமிழர்கள் மத்தியில் விளம்பரம் பண்ணி அவர்களிடத்துல இதை மார்க்கெட்டிங் பண்ணி அங்கிருந்து அந்நிய செலாவணிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு போக்கு இன்றைக்கு இருக்கு. அது ஒரு பெரிய பிஸ்னஸ். அப்போ அந்த வியாபாரத்திற்காக வேண்டி தந்திரமான ஒரு நடவடிக்கையாக தான் இவர் இந்த சர்ச்சை பேச்சை கையாண்டிருக்காரு அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அவருக்கு நல்லாவே தெரியும், இசை தான் மூலம், இசையிலிருந்து உருவானதான் மொழி, அந்த மொழியினுடைய பரிணாம வளர்ச்சி தான் வரி வடிவம் அப்படிங்கிறது வைரமுத்து அவர்களுக்கு தெரியாம இல்லை, அவருக்கு தெரியும். இருந்தாலும் இதை வந்து ஒரு வாத பொருளாக்கி இதுல லாபம் அடையக்கூடிய ஒரு புத்திசாலித்தனம் தான் இந்த ஒரு சர்ச்சை பேச்சை தவிர, இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஈகோல இவங்க பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரினா நம்மால அதை பார்க்க முடியல. ஏன்னா இது இந்த காலத்துல வந்து மனிதர்களுடைய உணர்வுகளை தூண்டி அதன் மூலமாக லாபம் அடையக்கூடிய ஒரு போக்கு தான் இன்னைக்கு இருக்கு. இந்த உணர்வுகளை தூண்டி எதிர்பார்ப்புகளை உருவாக்கி வியாபாரத்தை வெற்றி அடைய வைக்கிற நோக்கத்துல தான் இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் நிகழ்து அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.